ஓம் கங்கணபதியே நமக. குரு தேவாய நமக. குரு வாழ்க, குருவே துணை. ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த மாதத்திற்குரிய உங்கள் ராசிக்கான கிரகநிலைகளை பார்க்கலாம். உங்கள் ராசியாகிய ரிஷபத்திலேயே குரு பகவானும் செவ்வாய் பகவானும், இரண்டாம் இடமாகிய மிதுனத்தில் சந்திரனும், கடகத்தில் சூரியனும், சிம்மத்தில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்களும், ஐந்தாம் இடமாகிய கன்னியில் கேது பகவானும், 10ஆம் இடமாகிய கும்பத்தில் சனி பகவானும், 11ஆம் இடத்தில் ராகு பகவானும் இந்த மாத கிரகநிலைகளாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றன. ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு ஜென்ம குரு நடப்பில் இருக்கிறதுனால சில சில உடல் உபாதைகள் தொந்தரவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். பணம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக தேவை. அதே சமயத்தில் இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் இட அதிபதியான செவ்வாயும் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால கணவன் அல்லது மனைவிக்கு சிறு சிறு உடல்நல குறைபாடுகள் தொந்தரவுகள் இருந்து கொண்டிருக்கும். உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் தேக்க நிலை இருந்தாலும் கூட தேவையான சமயத்தில் தேவையான அளவு பண உதவி எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி நிலவும். பேச்சுவார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் இந்த மாதம் சிம்மராசியில் சஞ்சரிக்கிறவங்க உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். கல்வி சம்பந்தமான விஷயங்களினால உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். மேற்படிப்புக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசாங்க ஆதரவு போன்றவை கிடைக்கும். ட்ரேடிங், ஆன்லைன் சம்பந்தமான தொழில்கள் மற்றும் மார்க்கெட்டிங், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் போன்ற தொழில்களில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்கும். இருந்தாலும் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும். தொலைதூர பிரயாணங்களினால் நன்மை உண்டாகும். கடன் வாங்கி சில விஷயங்களை முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இருக்கிற கடனையே அடைக்க முடியலையேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஆவணி மாதத்தில் இருந்து அதற்கான வழிகள் உண்டாகும். சனி பகவான் 10ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட தொழில் பாதிக்கப்படாது. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். உடல்நல குறைபாடுகளினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் உண்டாகும். பொதுவாக இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் தொலைதூர பிரயாணங்கள் மற்றும் சிறு சிறு உடல் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட குடும்பத்தில் அமைதி, பொருளாதார மேன்மை, தெய்வீக வழிபாடுகள் மூலமாக அதிகப்படியான நன்மை இந்த மாதத்தில் உண்டாகும்.
இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் வழிபாடு மிகுந்த நன்மை அளிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் அனைத்தும் குறைந்து மிக மிக நல்ல பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.